ஹாய் வணக்கம் விவோஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எல்லாத்துக்கும் ஒரு புது அனுபவத்தை கொடுக்கறதுக்காக என் மக குடும்பத்தார் வந்து இந்த மலைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த மலை நியூசிலாந்தின் வடக்கு தீவின் ஆக உயரமான மலை. இதோட பேர் என்னன்னு தெரியுமா? ரூவா பெஹு மலை. நீங்கள் எல்லாரும் வாங்க, இந்த மலையை பார்த்துக்கிட்டே பனியில் விளையாடலாம். பனி ஆரம்பித்த உடனே நாங்கள் வந்ததுனால இந்த மலைகளில் பார்க்கும்போது பூ தூண மாதிரி இருக்குது பனி. இன்னும் சில வாரம் கழித்து நம்ம வந்தோம்னா இந்த மலைகள் எல்லாமே வெள்ளை போர்வை போத்துன மாதிரி இருக்கும். இப்போ நம்ம எல்லாரும் வக்கா பாப்பா பனி விளையாட்டு மைதானத்துக்கு வந்திருக்கோம். நாங்கள் வந்த வாகனத்தை பார்க் பண்ணிவிட்டு இப்போ பனியில் விளையாடுறதுக்காக கிளம்பி போயிட்டுருக்கோம். என் பேரமர் பனியை பார்த்ததோடு அதில் பந்து பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
Snowball.
Snow ball.
ஆமா, ஸ்னோ மாதிரி இருக்கு.
நீங்கள் ஓ
அப்புறம் பெருசு.
ஓ பெருசாக வந்துருமா? பனி அதிகமாக இருக்க இடத்துக்கு இப்போ நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். கம்பி வடை வண்டி, அதாவது கேபிள் கார், இந்த இதில் நம்ம ஏறி போனோம்னாக்கா மலை உச்சிக்கு போகலாம். கம்பி வடை வண்டியில் போகலான்னு பார்த்தோம். பேரமரெல்லாம் பனியை பார்த்ததோட நாங்கள் பனியில் விளையாட போகிறோம் நன்னி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் இன்றைக்கி வந்து கேபிள் காரில் போகலை, முடிஞ்சால் நாளைக்கும் திரும்பவும் வரலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இன்றைக்கி பனியில் விளையாட போகிறாங்க. என்னம்மா இது?
இது அந்த snow பனி.
ஆ
நம்ம சாதாரணமான தண்ணி ஐஸ் கட்டி அரைச்ச கூட இந்த மாதிரி கிறிஸ்டல் மாதிரி தெரியல.
ஆ
இது பார்த்தோன்னா பாரு, மினு மினுப்பா ஒரு
இந்த வெயிலில் மினு மினுன்னு தெரியுது.
அது தன்மையே வேற மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கா? உங்கள் விரலெல்லாம் அப்படி ஒட்டுது. ஏ உங்கள் நெத்தியில் தலையில் முழுக்க தான் ஒட்டிட்டு இருக்கு போலுக்கு snow. பாரு என்ன.
அது அப்படியே நல்லா நல்லா கட்டியாக வந்து பிடிச்சிச்சு பாரு.
ஆ ஆ அப்படி அப்படி பிடிச்சோம்னா கட்டி ஆயிடுது.
ஆ
திருப்பி ஒன்று பிடிச்சி காட்டுமா? பார்த்தா மண்ணு மாதிரி இருக்குது. என்ன அது? அந்த பார்த்தா உறுதி உறுதி அரைச்ச அரைச்ச ஐஸ் மாதிரி இருக்குது.
ஆ மண்ணு மாதிரி இருக்கு. ஆ
ஆனால் மினு மினுன்னு இருக்குது தெரியுமா பார்க்குறதுக்கு.
ஆமாம்.
ஆனால் எடுத்து பிடிச்சோம்னா கல் மாதிரி ஆயிடுது.
கல் மாதிரி ஆயிடுச்சு பாரு.
ஆ கல் மாதிரி ஆயிடுது.
கல் மாதிரி ஆயிடுச்சு. நல்லா கட்டி ஆகிட்டாங்க. நல்லா.
ஆனால் மலை ஏற போகிறாங்கல்ல பனியில், அவங்கெல்லாம் எப்படி தான் போய் ஏறுறாங்கன்னு தெரியலை.
ஆ
ஏன்னா நடந்தோம்னா எல்லாம் வலுவுது தெரியுமா.
ம் வழுக்குது. ஆ அதுக்குன்னு தக்க இது சப்பாத்தெல்லாம் போடுவாங்கம்மா.
மலையில் எப்படி ஏறுறாங்கன்னு தெரியல, புடிமானம்லாம் இல்லாமல். எப்படி இருந்தாலுமே கையில் உர போட்டு என்னால் படமே எடுக்க முடியல கேமராவை பிடிச்சி.
ஆமாம்,
அந்த அளவுக்கு இருக்கும்போது அவங்க எப்படி படி ஏற அந்த மலை ஏறுறது?
பாரு, அவ்வளோதான்.
ஏ என்ன செய்ய போகிற?
எடுத்த ஒரு கட்டி.
அங்கே அம்மா மேலே வீசிட்டீங்க.
போச்சு. போச்சு.
இதாச்சும்
ஏ அம்மா பாருங்க, நனைஞ்சிரும்.
Do you want me to fall like a penguin?
என் பேரன் இப்போ தான் தவண்டு பழகுறான். அம்மா கீழே விழுந்துட போறாம்மா, ஓரமாக நிற்கிறான். இந்த ரூவா பெஹு மலையை பற்றி சில தகவல்கள். இது ஒரு எரிமலை. ஒவ்வொரு தடவையும் எரிமலை வெடிக்கும்போது எரிமலை குழம்பு வடிந்து குளிர்ந்து படிப்படியாக உயர்ந்தது தான் இந்த மலை. இது டொங்காரீரோ தேசிய பூங்காவில் இருக்கிறது. இந்த எரிமலை 1969, 1975, 1995, 1996 வெடிச்சிச்சு. இந்த மலையை பார்க்குறதுக்கு ரொம்ப அமைதியாக அழகாக இருக்குது. இருந்தாலும் அவ்வப்போது குமுறி கொண்டு தான் இருக்கிறது. கனத்த பனி பொழிவுக்கு அப்புறம் இந்த மலை சரிவு பனியில் மூடியிருக்கும். பனியில் சறுக்கி விளையாடவும் மற்ற பனி சார்ந்த விளையாட்டுகளில் ஈடுபடவும் பலர் இங்கு வருவாங்க. ஜூலையிலேருந்து செப்டம்பர் வரைக்கும் இந்த மலையில் பனியை பார்க்கலாம். ஏன் வழுவ முடியலையா? கையை கட்டி வச்சுக்கிறான் தெரியுமா?
Go, Charlie!
Ice கட்டியை உருண்டையாக பிடிச்சி வீசி விளையாடுறாங்க. அதுதான் கவனிச்சேன். ஒரு பொண்ணு வருது பாருங்க, உருண்டு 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 உருண்டு.
Oh, shit.
இது பனி சறுக்கு விளையாட்டு இடம். இங்கு பணம் கட்டினா தான் விளையாட முடியும். இந்த வாக்கா பாப்பா பனி விளையாட்டு மைதானம் காலையில் 9லேருந்து 4 வரைக்கும் திறப்பாங்க. பனி பொழிவை பொறுத்து நேரம் மாறும். நம்ம ஸ்டைலில் வாக்கா பாப்பா பனி விளையாட்டு மைதானத்துக்கு வந்திருந்தோம். எங்கள் அனைவருக்கும் இந்த பனி விளையாட்டு மைதானம் புது அனுபவம். நாங்கள் வந்து இங்கே வர்றதுக்கு முன் தயாரிப்பு அதிகமாக எடுத்துக்கல. அதனால் இன்னும் அதிகமாக நாங்கள் பனியில் விளையாடுறதுக்கு முடியாமல் போயிடுச்சு. இங்கே வந்தது எங்கள் எல்லாத்துக்கும் ஒரு புதுமையான ஒரு அனுபவம். எங்களோட பொழுது ரொம்ப இன்பமாக கழிஞ்சிச்சு. இருந்தாலும் நாளைக்கு தொடர்ந்து வரலாங்கிற எண்ணத்தோட இப்போதைக்கு நாங்கள் கிளம்புறோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்றதோட எங்களுக்கும் கொமெண்டில் சொல்லுங்கள். வாக்கா பாப்பா பனி விளையாட்டு மைதானத்துக்கு நாளைக்கு நாங்கள் திரும்பவும் போகணுங்கிற எண்ணத்தினால பக்கத்திலே ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து நாங்கள் எல்லாரும் இங்கேயே தங்க போகிறோம். நாங்கள் எல்லாரும் இன்றைய இரவை இங்கு தான் கழிக்க போகிறோம். அடுத்த வீடியோவில் வாக்கா பாப்பாவில் சந்திப்போம். இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து நீங்கள் எல்லாரும் வந்ததற்கு நன்றி.